75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் வார வாரம் ஆர வாரம் ஒரு விடுமுறை முடிஞ்சு ஒரு வீக்கெண்ட் முடிஞ்சு அடுத்ததுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு வாரத்துல ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவுல. சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், என்னென்ன நட்சத்திரங்களை கடந்து வர போறார், இந்த சந்திப்பு, இந்த சந்திரனுடைய சந்திப்பு என் வாழ்க்கையில என்ன மாதிரி சந்திப்புகளை கொடுக்கும், என்ன மாதிரி ஒரு பலாபலன்கள் நான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 முதல் தொடங்கி 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். இந்த வாரம் அமாவாசை, பிரதம இதெல்லாம் எப்போ வருது, எந்த நேரத்துல வருது, ஒரு அறிவுபூர்வமான தகவலுடன் நம்ம நிகழ்ச்சி. சார், இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் யாரெல்லாம் கடந்து வர போறார், இதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அப்போ சந்திரன் இந்த வாரம் கடகராசியிலிருந்து துலாம் ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ சிம்மம், கன்னி, துலாம் இப்படி சந்திரன் அடியெடுத்து வைக்க போறார். கடகராசியில தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சு சிம்மம், கன்னி மற்றும் அடுத்து துலாம் ராசியில தன்னோட பாதத்தை சந்திரன் அடியெடுத்து வைக்க போறார். அப்போ 1ஆம் தேதி செப்டம்பர் முதல் 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சார், இந்த வாரம் அமாவாசை திதி ஆரம்பிக்கிறப்பவே வந்துடுது. திங்கட்கிழமை முழுதுமே காலை 6:32 அப்புறமேல் அமாவாசை திதிங்கிறது நமக்காக ஆரம்பிச்சிடுது. அப்போ பித்ரு காரியங்கள், தர்ப்பணங்கள், விரதங்கள், பசுக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை, இதெல்லாம் நம்ம நேயர்கள் எல்லாரும் செய்யறது உத்தமமான பலன்களை அவர்களுக்கு கொடுக்கும். இந்த அமாவாசை திதியாகப்பட்டது செவ்வாய்க்கிழமை காலை 7:59 வரைக்கும் நமக்காக இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ திங்கட்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை காலையில 7:59 வரைக்கும் அமாவாசை திதியும், 7:59 பிறகு ஆரம்பிக்கிற பிரதம திதி புதன்கிழமை 9:49 வரைக்கும் இருக்கு. அப்ப ஏறக்குறைய செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமை காலையில 9:49 வரைக்கும் பாட்டியம்மை பிரதம திதி. நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம், நல்ல சந்திப்பு, கையெழுத்திடக்கூடிய சுபத்துவமான நிகழ்வு, நல்ல பேச்சுவார்த்தை, சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தை இது இருந்தது அப்படின்னா இந்த ஒரு பிரதம திதியை தவிர்த்துட்டு அதை ஒன்று அதுக்கு முன்னாடி பண்ணிடுங்க, இல்லை அதுக்கு அப்புறமா பண்ணிடுறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும் அப்படிங்கிறதான் நான் உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். சார் அப்போ என்ன கிரக அமைப்பு, என்ன திதி? சுக்கிரன் கேதுவினுடைய சேர்க்கை கன்னிராசியில. இது வந்து குடும்ப உறவுகளிடையே, கணவன் மனைவி இடையே, காதலர்கள் காதலி இடையே ஒரு சின்ன பிரிவினைய, ஒரு பணி நிமித்தமா, ஒரு நிர்பந்தத்தின் காரணமா, ஒரு சூழ்நிலையின் காரணமா போனோன்னு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன், ஒரு சின்ன பிரயாணம், சின்ன டிராவல், போயிட்டு பக்கத்துல தான், ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பிரிவோம் சந்திப்போங்கிற நிலையை இந்த சுக்கிரன் கேதுங்கிற சேர்க்கை எல்லா ராசி நேயர்களும் கொடுத்துரும். அதுவும் எஸ்பெஷலா கன்னி ராசி நேயர்களுக்கு ரொம்ப குடும்ப உறவுகளை விட்டு கொஞ்சம் தூரமா போயிட்டு திருப்பி வர மாதிரி ஒரு நிர்பந்தம், ஒரு வாத விவாதங்கள், ஒரு சின்ன வம்பு கலாட்டா, மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள், சந்தேகங்கள், குடும்ப உறவுகளிடையே அதிருப்தி, கணவன் மனைவி உறவு இடையே சின்ன ஒரு கோபதாபம் அப்படிங்கிற விஷயத்தை தான் குறிக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சிம்ம ராசியில சூரியன் புதன் ஒன்னா சேர்ந்து நிற்கிறாங்க. அப்போ நல்ல நண்பர்களை சந்திப்பதும், சிம்மராசி நேயர்கள்னால் தன் மனதிற்கு இனிய அன்புக்குரிய நண்பர்களை சந்திப்பதும், குடும்ப உறவுகளிடையே அந்தஸ்துடன் இருப்பதும், நல்ல கல்வி கேள்வி வித்தை ஞானம் அறிவு மேலோங்கி நிற்க வேண்டிய தருணம் நிச்சயம் உண்டு. இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப பாருங்க, வீண யோகத்துல ஆரம்பிச்சிடுது. சந்திரன் சிம்மராசியை கடக்கும் பொழுதும் கன்னிராசியை கடக்கும் போது வீண யோகம் இருக்காது. திருப்பி அவர் துலாத்துல அடி எடுத்து வைக்கிறப்ப வீணயோகம் மலரும். அப்ப இந்த வாரத்துல பிரிவோம் சந்திப்போம், பண வரவுகளுக்கான தடை வந்து அதற்கப்புறமேல் கொஞ்சம் மணி ஃப்ளோங்கிறது ரொம்ப ஈஸியா வருது. பங்கு வர்த்தகம் வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் மிகப்பெரிய உயரங்களை சந்திக்கக்கூடிய தருணங்கள், மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். அதே மாதிரி உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி எல்லா ராசி நேயர்களுக்குமே ஒரு சுபிக்ஷங்கிறது பிரதம திதிக்கு அப்புறமேல் இருக்கும் அப்படிங்கிறத சொன்னா. எப்போ சூரியனை சந்திரன் கடந்ததுக்கு அப்புறமா, இன்னும் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமா குடும்பத்துல இருக்க உறவுகளிடையே இருந்த விரிசல்கள், பத்தலை பத்தலை அப்படின்னு பற்றாக்குறையில இருந்தது, கடன் உதவி கேட்டு பெற தருணங்கள், இது எல்லாமே ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்கும் உண்டு. அதுவும் எஸ்பெஷலா சிம்மத்துக்கும் கன்னிக்கும் கொஞ்சம் இந்த வாரம் வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் சந்திரன் உங்க ராசியை கடந்து கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே சுபிக்ஷமான சுபத்துவமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு. அப்போ சார் இந்த வாரம் என்ன பரிகாரம் சார்? லைட்டா ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டீங்க. என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. அப்போ என்ன பரிகாரங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. பசு அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கான உணவு தானம், புரோகிதர்களுக்கான ஒரு தானம். நீங்க யாரை குருவா நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் வாங்கும் பொழுதோ இந்த ஒரு பிரீதி பண்ணும் பொழுதோ வெறுங்கையோடெல்லாம் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், ஒரு பழங்கள், ஒரு மலர்கள், ஒரு குரு தட்சணையுடன் சந்திப்பது ரொம்ப நல்லது.
அப்போ என்ன பரிகாரங்கிறதையும் நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. எப்பவும் போலவே இப்படி சந்திரன் கடகராசியிலிருந்து துலாம் ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது. அப்பா ஜில்லுன்னு சார். எப்பவும் பாருங்க சூடாக தான் இருப்போம். நமக்கு ஹாட் காஃபி ஹாட் டீ சுட சுட சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பாருங்க இந்த வாரம் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கக்கூடிய பிரயாணங்கள், ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஐஸ் வைக்கக்கூடிய தருணங்கள், நீங்க யாருக்காவது ஐஸ் வைக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். நல்ல சுபிக்ஷமான விஷயங்கள், சுபத்துவமான நிகழ்வுகள், மங்கள காரியங்கள்ல கலந்துக்கிறது. அதே மாதிரி பெரிய ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு வாரமா இருக்கும். அப்பா போன வாரம்லாம் என்ன படபடப்பு, என்ன வேகம், என்ன ஸ்பீடு, இந்த வாரம் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்கு கார்த்திக் சார், ரிலாக்ஸாக இருக்கணும்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதே மாதிரியே தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையுடன் இந்த வாரத்தை நடைபோட வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். குறிப்பா பிரதம திதிக்கு அப்புறமேலே எப்போ புதன்கிழமை காலையில 9:49 அப்புறமேல் நிறைய சுபத்துவமான செய்திகள், ரெண்டு சந்தோஷப்படும்படியான செய்திகள், money has been credited, amount has been credited, அந்த மெசேஜை டெலீட் பண்றதுக்கு கூட மனசு வராது அப்படின்னா பாருங்களேன். அப்போ அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், புதுசா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த உறவுகள்கிட்ட ஒட்டாம இருக்கிறதே நல்லது. அதிக பாசம் வச்சுட்டோம், ஏக்கம் வச்சுட்டோம், அன்பு வச்சுட்டோம் அப்படின்னா அவங்கள மறக்கவும் முடியாது, அதே சமயம் நினைக்காம இருக்கவும் முடியாது. இப்போ பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி அட்லீஸ்ட் இந்த பணத்துக்காகவாவது என்கிட்ட வந்து யாராவது ஏதாவது ஒன்று ரெண்டு உதவிகள் கேட்பாங்க, நான் செய்யலாமா அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் ரிஷபராசி நேயர்கள் மனசுல உறவுகளை பொறுத்து நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சில உறவுகளை விலை கொடுத்து வாங்க வேண்டிய அமைப்பு தான். அவங்க கேட்கும்போது ஒரு உதவி செய்யறதோ, அவங்களுக்காக ஒரு நல்ல காரியம் பண்றதோ, அவர்களுக்காக ஒரு தான தர்மம் பண்றதோ, மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம், ஏத்துப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வஞ்சகம், துரோகம், குரோதம் இதெல்லாம் தூக்கி தூரமா போட்டுறது ரொம்ப நல்லது. இந்த மனசு குப்பைத்தொட்டி கிடையாது, நல்ல ஃப்ரெஷ்ஷா தாமரை இலை மேல தண்ணீர் மாதிரி இந்த உலகத்துல இருந்துட்டோம்னா எல்லார் மேலேயும் இருக்கலாம், ஆனா ரொம்ப ஒட்டிக்க கூடாது, கட்டிக்க கூடாது. இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோங்கிறதெல்லாம் தாமரை இலை மேல தண்ணி மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பக்குவம் அடைய வேண்டிய ஒரு வாரமாகவே ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுகள்கிட்ட ஒட்டியும் ஒட்டாமலும் இருப்பது ரொம்ப நல்லது. அன்பை கொடுப்போம், எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூ இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே. இப்படி இந்த வெண்மை நிறம் அப்படிங்கிறது படர்ந்துட்டாலே ஒரு பெரிய சந்தோஷம். சண்டை சச்சரவு இருக்காது, வம்பு கலாட்டா இருக்காது, வாத விவாதம் இருக்காது, ரேக்கி ஓட்டுறது இருக்காது, கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி இருக்காது. இதெல்லாம் எதுவும் வேண்டாம்பா, நான் வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறேன், சமரசம் ஆயிப்போம், மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம் அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம். வெள்ளை உள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களுக்கு மனசுல வஞ்சகம், குரோதம் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம, போட்டி, பொறாமை, ஆணவம் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம ரொம்ப பிளைன் ஹார்ட்டட் பர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு சென்ற இடத்துல எல்லாமே நல்ல ஒரு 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 ஒயிட் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். சார் கிரீன் ரெவல்யூஷன் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சார் ஒயிட் ரெவல்யூஷன்? எல்லாம் பசும்பால் தான். அப்போ பசுமாடு, பால், பசுக்களோட சேவை. அமாவாசை வருது இல்லையா, அப்புறம் நம்ம எப்பவுமே முன்னாடி நிற்போம் பசுமாடு அப்படின்னா. அந்த பசுவை தொட்டு சேவை செய்யக்கூடிய பாக்கியம், அந்த பசுமாட்டு உணவளிக்கக்கூடிய பாக்கியம், அந்த பசுவை தட்டி கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள், ஒரு நல்ல காரியம் செய்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் மிதுனராசினியர்களுக்காக இருக்கும். மனசுல எந்த கள்ளங்கபடமும் இருக்காது, எந்த ஒரு கேலி கிண்டலும் இருக்காது. அதே மாதிரி சூதுவாது தெரியாம வளர்ந்துட்டேன் பார்த்துக்கங்களேன் அப்படின்னு சூதுவாது தெரியாது அப்படிங்கிற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த வெண்ணிலவின் நிறம், வெண் சங்கின் நிறம், வெண்மை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை ககக போ அப்படின்னு கருத்துக்களை கச்சிதமாக கவி கொண்டீர்கள். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு நல்ல செய்தி மாலை பொழுதுல உங்களுக்காக காத்திருக்கு. ஒன்றும் பொருளாதாரத்தை சார்ந்தது, இன்னொன்னு உறவினுடைய ஒரு அரவணைப்பு. ஆமா சார், ஆமா சார், அதை சொல்லுங்க சார் முதல்ல. இந்த பணத்தெல்லாம் ரெண்டாவதா வச்சுக்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுலையும் சரி, பணம் செலவழிக்கிறதுலையும் சரி, நான் கில்லாடின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு கில்லாடி, கீரை வடைக்கு கீரை வடை, ஆமை வடைக்கு ஆமை வடை, மெதுவடைக்கு மெதுவடை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெருகிக்கிட்டே இருக்கும். எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அளவுக்கு கையை ஓங்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே சமயம் நண்பனுக்கு நண்பன் அப்படின்னு பாசத்தினால கையை தோல்ல போட்டு அரவணைக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறதும் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வண்ணம், எண்ணம், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். ஏ கலரு அப்படின்னு என்ன கலருப்பா அப்படின்னு விதவிதமான வண்ணமயமான உணவுப் பொருட்கள், இந்த food festival, food carnival, food bonanza, food festival இதிலெல்லாம் ஆனந்தப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். விதவிதமான ரகரகமான உணவை புசிப்பதற்கும் ருசிப்பதற்கும் ரெடியா இருந்துக்கங்க. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், நல்ல பாடல் ராகங்களுடன் ஆனந்தமயமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த வாரத்துல இருக்கும். ஈவன் பிரதம திதி அன்னைக்கு கூட உங்களுடைய சஞ்சாரத்தை யாரும் அசைக்க கூட முடியாது. உங்களுடைய உங்களுடைய வட்டத்துக்குள்ள யாரும் வர முடியாது அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் பிரதம திதி வரைக்கும் கண்டிப்பா இருக்கும். அப்போ எப்போ? புதன்கிழமை காலையில 9:59 நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பொருளாதாரத்துல சுபட்சமான செய்தி, நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த பண வரவு, நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த காரியம் கைகூட வேண்டிய அமைப்பு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான பிளான் சிறப்பாக இருக்க வேண்டிய அமைப்பு. புதன்கிழமை காலை வரைக்கும் தடுமாற வேண்டிய தருணங்கள், வாக்கு பொய்யா போக வேண்டிய தருணங்கள். சார் நிஜமாவா சார், கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்கணுமா? நமக்கு இந்த எக்ஸ்கியூஸ் கேட்கறதுனாலே கஷ்டம். கொஞ்சம் மெஜஸ்டிக்காகவே வாழ்ந்துட்டோம், கொஞ்சம் கம்பீரமாகவே வாழ்ந்துட்டோம், கௌரவமாகவே வாழ்ந்துட்டோம், கொஞ்சம் ஏதாவது பரிகாரம் பரிகாரம் ஏதாவது பண்ணால் இது சரியாகுமா அப்படின்னு சிம்மராசி நேயர்கள் கேட்கலாம். இருந்தாலும் பிரதம திதி வரைக்குமே ஒரு அவஸ்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். Please, sorry, excuse me, thank you அப்படிங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழாங்கிற வார்த்தை தான் சிம்மராசி நேயர்களுக்காக நான் சொல்லுவேன். பட்டம், பதவி, கௌரவம் இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் தராது. அவன் கொண்ட பணிவு அவனுக்கு பேரையும் புகழையும் வாங்கி கொடுத்துரும். அதே மாதிரி பழைய நினப்புடா பேராண்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பழைய நட்புகிட்ட இருந்தும் பழைய உறவுகள்கிட்ட இருந்தும் ஒரு அழைப்பிதழ்கள், ஒரு சந்திப்பு, ஒரு கெட் டுகெதர் இருந்துகிட்டே தான் இருக்கும். எந்த அளவுக்கு நேரம் ஒதுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒதுக்கி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. சார் எவ்வளோ சார் விட்டு கொடுத்து போறது? கடலுக்கும் எல்லை உண்டு, பொறுமைக்கும் எல்லை உண்டு இல்லையா? அப்போ ஒரு புள்ள பூச்சி எடுத்து குத்துனா கூட 2 தடவை குத்துனா 3வது தடவை தலையை தூக்கி பார்க்குது இல்லை, அந்த மாதிரி தான் சார். லேசா தூக்கி பார்க்கட்டுமா? லேசா தூக்க முடியாது, கொஞ்சம் சைட்ல கீட்ல கூட தூக்க முடியாது. தலையை குனிஞ்சே இருங்க. தெரியாம நடந்துருச்சுன்னு எக்ஸ்கியூஸ் மீ கேளுங்க. ஈவன் செய்யாத குற்றத்துக்கு தண்டனையை கூட மாட்டி விட்டுருவாங்க. அப்புறம் விமர்சனங்கள், கேலி கிண்டல்கள் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களை யாரோ ஒருத்தர் கண்காணிச்சுட்டே இருக்காங்கங்கிறத மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. Man can learn only from mistakes. தவறுகள் வருவது சகஜம். இந்த தவறை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி யோசிங்க. குத்தம் பண்ணால் அதை ஒத்துக்கங்க. இல்லை மாட்டேன், அதை மூடி மறைக்க, ஒரு பொய்யை மறைக்க 9 பொய் சொன்ன கதை கன்னிராசி நேயர்களுக்காக ஆயிடும். பொய்யே இல்லை சொல்லாமல் இருப்பது நல்லது. அப்படியே பொய் சொல்லிட்டீங்கன்னாலும் அதை ஒத்துக்கங்க. ஒரு காரியம் ஃபெயில் ஆயிடுச்சு, ஒரு ஏமாற்றம் வந்துருச்சு, ஒரு தவறு நடந்துருச்சுன்னா தெரியாம நடந்துருச்சு, இந்த சாரி தைரியமா சொல்லலாம், தப்பு கிடையாது. அதுக்காக தான் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. அதே மாதிரி யாருக்கிட்டையும் எந்த வேலையும் கேட்கறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ, முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நன்றி, இந்த நன்றி, இந்த ஒரு விஷ் பண்றது, இந்த ஒரு hi hello how are you good morning, இது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் தரும். ஈவன் உங்களுக்கு ரிப்ளை வரலனா கூட பரவாயில்ல, தப்பு இல்லை, ஒரு கை ஓசையாகவே இருந்துட்டு போகட்டும், ஒரு தலை ராகமாகவே இருக்கட்டும், தப்பு கிடையாது. இந்த ஒரு தலை விஷயமும் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. இவ்வளோ டென்ஷன் இருக்கு, இவ்வளோ பரிதவிப்பு இருக்கு, ஒரு டம்ளர் காஃபி ப்ரௌன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கன்னிராசி நேயர்களுக்காக.
அடுத்து இருக்கிற துலா ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வேலை தலைக்கு மேலே. அப்போ வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன் அப்படின்னு படபடப்பு, பரிதவிப்பு. வியாழக்கிழமை வரைக்கும் உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா சத்தியமா சொல்றேன் அழுது. வாகனத்துக்கான விரயங்கள், ரிப்பேரு, பஞ்சர், காற்று கம்மியாகிறது, இல்லை ஸ்டார்டிங் ட்ரபிள் வர்றது, ஏதாவது ஒரு தொந்தரவை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். அப்படியே உங்க வண்டி ரிப்பேராக போனாலுமே ஒரு மெக்கானிக் கடை பக்கத்துலயே இல்லை வாசல்லையே ஒரு தெரிஞ்சவங்க கிட்டேயே ரிப்பேர், அப்பா கொஞ்சம் வண்டியை பார்த்துக்கங்க, இந்த பாருங்க கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு டக்குன்னு அப்படி செய்யறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்தவங்க வாயில உழுவாம இருந்தாலே துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை. அதுவும் உங்க அன்புக்குரிய துணை கிட்ட வாயில கண்டிப்பா உழுந்துடவே கூடாது. வார்த்தையே வாங்கிடாதீங்க. கோபதாபத்தெல்லாம் தவிர்த்துட்டு மனசுல அன்பு பாசங்கிற விஷயத்துல ஜெயிக்க பாருங்க. பேசினா தீராத பிரச்சனை எதுவுமே கிடையாது. மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் வராது. ஆனா அது அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் போகாம பாத்துக்க வேண்டியது துலாம் ராசினருடைய பொறுப்பு. அதே மாதிரி இந்த மாத கடைசி பற்றாக்குறைகள், பணம் வரலன்னா ஒரே கவலை, பணம் வரல. வந்ததுக்கு அப்புறம் சார் எங்க சார் ஃபர்ஸ்ட் கொடுக்கறது, 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1, இப்படி கொஞ்சம் சமாளிக்கிறது தான் நிலைமையா இருக்கு அப்படின்னு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்படும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ, கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சோதனை மேல் சோதனை போதுமடா சாமின்னு சொல்ற விஷயம் தான். பிரதம திதி அன்னைக்கு ஒரு வம்பு கலாட்டா நிச்சயம் இருக்கும். Back to back appointment, meeting, conferences, discussion. Sir எப்பவும் பாருங்க ரொம்ப டூ டேலண்டட் தான், ஆனா என்னவோ தெரியல ஃப்ளாப் ஆகுது, ஃபம்பிள் ஆகுது, தடுமாறுது, வாங்கு வாங்குன்னு வாங்குது, சந்திரனுக்கே வாங்கு வாங்குன்னு வாங்குது. இன்னும் உங்க ராசிக்கு சந்திரன் அடி எடுத்து வைக்கல. அடுத்த வாரம் தான் சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்க போறார். அவர் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே நிறைய டென்ஷனான விஷயங்கள், டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன், பரிதவிப்பு, ஏமாற்றங்கள், ஞாபக மறதி, ஆமா சார் ஆமா சார் கமிட்மெண்ட் கொடுத்தேன் மறந்துட்டேன், என் மேலதான் தப்பு, இப்படி தவறு வந்துருச்சுன்னா ஒத்துக்கங்க, தப்பு கிடையாது, ஒன்றும் கொலை குத்தம்லாம் இல்லை, ஏதாவது இடத்துல விட்டு போயிடுறது தான். அதை எப்படி சரி செய்யணும், அதற்கான காம்ப்ரமைஸ் என்ன, அதற்கான கிஃப்ட் என்ன, அதற்கான ஆட் ஆன் வேல்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நான் என்ன சேர்த்து தர முடியும் அப்படின்னு யோசிச்சு நானே இதை பண்றேன் அப்படின்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அது நன்மை. இல்லை நான் கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னா மாட்டிப்பீங்க. நழுவுற மீன்லாம் இல்லை, பிடிச்சிட்டாங்கன்னா ஒரு எக்ஸ்கியூஸ் கேளுங்க, அதுல இருந்து எக்ஸம்ஷனுங்கிறது நிச்சயம் இருக்கும். நீங்க கொலை குற்றவாளி கிடையாது, குற்றம் சுமத்தப்பட்டவர்கள். அந்த குற்றத்தை நிரூபிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த பொருள் காணோம், இந்த வீட்டில் ரிமோட்டை காணோம், ஃபோனை காணோம், சார்ஜரை காணோம், ப்ளக்கை காணோம், பேப்பரை காணோம், ஐடி கார்டை காணோம், கிரெடிட் கார்டை காணோம், டெபிட் கார்டை காணோம், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் காணாம போச்சுன்னா அரகாசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகங்கிற வார்த்தையை சொல்லுங்க, அந்த காணாம போன பொருள் கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு. உங்க பூஜை அறையில ஒரு கட்டி வெல்லத்தை அடுத்த நாள் எடுத்து வைங்க, அதுவே சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருக்கு.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாக்காரம் புஜகசயனம், கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க, அவசரப்பட்டுறாதீங்க. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு உடச்சிடாதீங்க. இப்பதான் தேதி பிறந்திருக்கு, முதல் வாரம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கு. குடுக்கல் வாங்கல்ல சின்ன தொய்வு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீங்க காய்ச்ச மரம் உங்களை கல்லால் அடிக்கிறாங்க, நல்லதுதான். அதே மாதிரி இது இந்த கல்லடிக்கெல்லாம் பயந்தோம்னா நம்ம காய்க்க முடியாது. துணிஞ்சு சில காரியங்கள்லாம் தைரியமா செய்யணும். ரிஸ்க் தைரியமா இருக்கலாம். கால்குலேட்டட் ரிஸ்கா எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கிடலாம், அந்த அடுத்தவங்களை தரம் குறைவா பேசிடலாம், மட்டமா பேசிடலாம், விமர்சனம் பண்ணிடலாம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது தனுசு ராசி நேயர்களே நீங்களா தான் இருக்கும். அப்போ மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்பட்டாலும் சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல ஆனந்தமயமான உறவு, அக்கம் பக்கத்தினரிடையே சுமூகமான ஒரு நிலை, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் காணப்படுவதற்கான ஒரு வாரம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, பொறுமையா இருக்கணும், காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது, கோவப்பட்டு பேசிடக்கூடாது. பானை வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு உடைச்சிடக்கூடாது. கொஞ்சம் பொறுத்தார் பூமி ஆழக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக கைமேல் உள்ளது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஃப்ரெஷ்ஷுன்னா ஃப்ரெஷ்ஷு, அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷு, பசுமையான யோசனைகள். அப்போ பச்சை பசேர்னு இருக்கிற புல்வெளி தலங்கள், செடி கொடிகள், காய்கறிகள், கனி வகைகள், இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்தாலே நம்ம மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது, சரிதானா அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அப்போ சரிதானா, நான் போற பாதை சரிதானா, பிளான் போட்டனே அது நடக்குமா, பண வரவு கிடைக்குமா, சும்மா பணம் கிடைக்குமா கிடைக்குமான்னா கிடையாது. பணப்பற்றாக்குறைங்கிறது உலகத்துக்கே இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் நினைச்சுக்காதீங்க மகர ராசி நேயர்களே. கொஞ்சம் பொருளாதாரம் தடைப்பட்ட பிறகு வருவதற்கான சாத்தியம் ரொம்ப அதிகமா உண்டு. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, உங்களுடைய சாதுரியம், அதே மாதிரி எதையும் தீர விசாரிச்சு ஆராய்ந்து பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லுங்க. சாட்சியம் சொல்லும் போதும் ஆராய்ந்து பார்த்து சாட்சி சொல்லுங்க. இப்போ நமக்கு வேண்டப்பட்டவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் சாட்சிக்கு போயிட்டீங்க, பஞ்சாயத்துக்கு போயிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம வந்து அபராதம் கட்டுற மாதிரி இருக்கும், தண்டம் கட்டுற மாதிரி இருக்கும். வாகனத்தை நிறுத்தும் பொழுதும் சரி, வைக்கும் பொழுதும் சரி, சரியான இடத்துல வைங்க, சரியான நேரத்தை கவனிச்சு பாருங்க. டைம் பீக் ஹவர்ஸை தாண்டிடுச்சா இல்லை பீக் ஹவர்ஸ் வரப்போதா அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு செய்யறது ரொம்ப நல்லது. அடுத்தவங்க நிறுத்துறாங்களேன்னு நம்மளும் நிறுத்தணும், இந்த அடுத்தவங்களை பார்த்து ஃபாலோ பண்ணணும், இந்த ஃபாலோ மீ ஃபிலோமாங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. உங்களுடைய நேரங்காலம் வேற, உங்களுடைய நட்சத்திரம் வேற, உங்களுடைய ராசி வேற, அடுத்தவங்களுக்கு வேற. அதெல்லாம் நம்ம வந்து ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. சார் அவங்களுக்கு வரலையே, நான் மட்டும் மாட்டிக்கிறேனே, அதுதான் நேரங்காலம். இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப பிரதம திதிக்கு அப்புறமேல் சுபிக்ஷமான சந்தோஷமான ஆறுதலான விஷயங்கள் மகர ராசி நேயர்களுக்கு நிறைய உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் மட்டும் வேண்டவே வேண்டாம். No shortcuts, no cross cuts. சமயத்துல குறுக்கு வழிகள் பார்த்தா ரொம்ப ஈஸியா தெரியும், ஆனா போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஒரு தப்பு செய்ய போய் அதுல 9 தப்புக்கு பதில் கொடுத்த மாதிரி ஆயிடும். ஒரு பொய் சொல்ல போய் 9 பொய் அதுக்கு சப்பக்கட்டு சொல்ற மாதிரி சொல்லி கடைசியில எல்லாரும் பார்த்து கை கொட்டி சிரிக்கிற மாதிரி ஒரு நிலைமை அப்படிங்கிறது வந்துடும். எல்லாரும் நமக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு அது புரியாது, நம்மளே அடுத்தவங்களுக்கு நிறைய புத்திமதி சொல்லிட்டு தான் இருப்போம். ஆனா பாருங்க, இந்த வாரம் நமக்கே சொல்லக்கூடிய தருணங்கள் வந்துடும். அப்போ சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் வாய்ஸை ஒசத்தி பேசாதீங்க. அரசுக்கு புறம்பான விஷயங்கள்ல நின்னீங்க, பண்ணுனீங்க, செஞ்சீங்கன்னா டெஃபினட்டா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். சந்திரனுடைய ஸ்தானம் அந்த அளவுக்கு இல்லை. அவரே சூரியன் கிட்ட மாட்டி தான் அமாவாசைக்கு அப்புறமேல் வெளில வரப்போறார். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மாட்டிப்பீங்க அப்படிங்கிறதான். இந்த அமாவாசை பிரதம 2 திதி முடிகிற வரைக்குமே ரொம்ப கவனமா இருங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பாருங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே அப்படியே நம்பாதீங்க. ஆமா ஆமா அப்படின்னு தலையாட்டாதீங்க. வெள்ளை காக்கா பறக்குது அப்படின்னு neighbours envy, relatives envy, friends envy, colleagues envy வேண்டவே வேண்டாம். அவங்க பாட்டு அவங்களுக்கு இருக்கட்டும், அவங்களோட பலாபலனுக்கு அது கிடைக்குது, நம்மளோட பலாபலனுக்கு அவங்களோட பலாபலனுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, நம்மளோட பலாபலனுக்கு ஓரங்கட்டுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுதான் நன்மை தர வேண்டிய அமைப்பு. குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் எடுத்து வைக்கிற அடி ஒன்று ஒன்றுலையுமே எதிரிகள் உங்களை விட்டு விலகி நிற்பாங்க. அப்போ எதிர்ப்புகளை எதிர்த்து காரியம் செய்யக்கூடிய தருணம். பிரதம திதி முடிகிற வரைக்கும் எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கிறது நல்லது. நீங்களும் குக்கா, நானும் குக்கு, நீங்களும் அஸ்ட்ராலஜரா, நானும் அஸ்ட்ராலஜர், எல்லாம் ஒரே தான் அப்படின்னு, கிராமமும் குக்கு அப்படின்னு, சமத்துவம் அப்படின்னு சமத்துவம் பேசுனீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை நான் தனி தவளை, எப்பவுமே நான் ஏறி தான் குதிப்பேன், எப்பவுமே நான் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது மாட்டிப்பீங்க. பிரதம திதி முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையும் சவால்லாம் விடாதீங்க, காரியங்கள் செய்யாதீங்க, மனசுல பட்டதை எல்லாத்தையும் பேசிடாதீங்க. சிலதை தேக்கி நிறுத்துறதுக்கு மீனராசி நேயர்களே கத்துக்கங்க. கண்டிப்பா ஆல் is well சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். பிள்ளைகள்கிட்ட கோபதாபம் கூடாது. தோழன் தோழியாக இருந்து அவங்க என்ன செய்யறாங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏன் செய்யறாங்கிறத ஜோதிட அடிப்படையில புரிஞ்சுக்கிட்டு அதற்கான மார்க்கங்களை தேடி போக வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பற்றாக்குறைகள் ஏற்படாது. மருந்து, மல்லிகை, மாத்திரை, கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு, வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர், புகழ், பாராட்டு, பெருமை இதெல்லாம் கிடைப்பதற்கான தருணம். எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, பாடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதார ஆதாயங்கள், வரவு செலவு நிம்மதியாக வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். ஞாபக சக்தியிலையும் சரி, பலத்துலையும் சரி, நீங்க யானை தான். உங்களை அசைக்கிறதுக்கு யாரும் கிடையாது முன்னாடி வர வரைக்கும். ஆனா உங்களை துரோகத்தினால அசைச்சிருவாங்க, ஏமாந்து போயிடுவீங்க. துரோகத்துக்கு பதில் சொல்றதுக்கு நீங்க காத்திருக்கணும், தெரிஞ்சுக்கணும் எது துரோகம் அப்படிங்கிறத. எதிர்த்து நின்னா ஜெயிக்க முடியாது. ஆனா அவங்கள மறைமுகமா சாச்சிடுவாங்க. மறைமுக எதிரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். மீனராசி நேர்களை பொறுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு.
இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.